Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், இது வரைக்கும் நம்ம லைஃப்ல நிறைய பேர் இதை பண்ணிட்டு தான் இருப்போம், பட் உங்களுக்கே தெரியாம இருந்திருக்குல்ல, அப்படிப்பட்ட விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு பத்தொன்பது தடவை கண்ணை சிமிட்டுறாங்களாம். ஆனா ஆண்கள் பதினோரு தடவை தான் கண்ணை சிமிட்டுறாங்க. ஆமா, கண்ணை சிமிட்டாம பார்க்குற அளவுக்கு அவ்வளவு முக்கியமான ஒர்க்கை பார்த்துட்டு இருந்திருப்பாங்களோ என்னமோ, பட் எல்லா ஆண்களுமே இப்படிதான். பெண்களை விட ஆண்களுக்கு தான் ரொம்ப திக்கான டார்க்கான ஹேர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க நம்ம பயபிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி தெரியலையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் நிஜமாவே என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே பெண்களை விட ஆண்களுக்கு மட்டுமே தான் ஹேர் எல்லாமே ரொம்ப டார்க்கனா இருக்கும். இந்த செம்பட்டையாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப ஈஸியா பெண்களுக்காக இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனால் பசங்களுக்கு அப்படி கிடையாது. நம்மளாவே கலரிங் பண்ணாதான் உண்டு. ஆனால் நேச்சராகவே செம்பட்டை ஆகிறது அப்படின்றது ரொம்பவே ரேர் கேஸா இருந்துச்சு முன்னாடி. பட் இப்பெல்லாம் ரொம்ப சகஜமாயி போச்சு. பெண்கள்லாம் சிரிச்சா ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அது அவங்களுடைய பல்லெல்லாம் மேபி ஏதாவது காஸ்மெட்டிக் சர்ஜரி வேணா பண்ணியிருக்கலாம். நம்ம ஆண்கள்லாம் அப்படி கிடையாது. நமக்கெல்லாம் நேச்சுரலாவே பெண்களை விட டீத் ரொம்ப பெருசு, நம்ம சிரிச்சாதான் நிஜமாவே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, பெண்களுடைய சிரிப்பு வேணா அழகா இருக்கலாம், ஆனா பெண்களை விட ஆண்களது சிரிப்பு தான் ரொம்ப அழகு. ஏன்னா அவங்க பல்லு ரொம்ப பெருசு. பல்லு மட்டும் இல்லைங்க, பெண்களை விட ஆண்களுக்கு ஜாபோ, சீக்ஸ், ஐப்ரோஸ் இது எல்லாமே அவங்களோட நமக்கு தான் பெருசு. நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் ஐப்ரோ எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக ஒண்ணு ஐப்ரோ எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மைய போட்டு கரெக்ட் பண்ணிப்பாங்க. நமக்கெல்லாம் அப்படி தேவையில்லை. நமக்கெல்லாம் நேச்சுரலாவே ஐப்ரோஸ் ரொம்ப பெருசா இருக்கும். பெண்கள் விட ஆண்கள் தான் கொரட்டை சவுண்ட் அதிகமா விடுவாங்க. எங்கேயாவது மோட்டர் ஆன் ஆகிற மாதிரி சத்தம் கேட்டா தூக்கத்துல இருந்தே எந்திரிச்சு ஆ நம்மளோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சகஜமா தூங்கக்கூடிய ஒய்ஃப் எத்தனை பேர் இருக்காங்க நம்மளுடைய நாட்டுல. ஆனால் பெண்களும் கொரட்டை விடுறாங்க. ஆனா அதிக அளவுல விடுறது அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களை விட ஆண்கள் தான். இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் இல்ல, பயன்படுத்தணும், அவங்கள பிளாக்மெயில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டான ஆளு ஆண்கள் மட்டும்தான். பெண்களை விட இந்த மாதிரியான வேலைகள்லாம் நூதனமாகவும் பர்ஃபெக்ஷனாகவும் பண்ணும் அப்படின்னா அது ஆண்களால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு போட்டியா நம்ம இதுல இருக்கோம். பயப்புள்ளைங்க எதுலெல்லாம் போட்டி போடுது பாருங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கு பெண்களை விட. இதுல என்ன ரீசன் இருக்கு அப்படின்னு கேட்டா, Fertility அப்படின்ற ஒரு விஷயம் வரும்ல, அந்த Fertility problem ஆண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரதுக்கான காரணம் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது தான். அண்ட் எந்த ஃபுட்டை எடுத்துக்கிறனால அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் படிக்காம சாப்பிட்றதுனால, இல்லை அதில் என்ன போட்டிருக்கிற இன்கிரீடியன்ஸ் இருக்கோ அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ற ஒரு சுத்தமான நாலேஜே இல்லாமல் எதை வேணா கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருக்கோம் இல்லையா, அதனால நம்ம பாடி கெட்டு போச்சு, அதனால நம்மளுடைய ஸ்பெர்ம் கவுண்ட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கணக்கெடுப்புல சொல்லப்பட்டிருக்கு. விமனுடைய ஸ்கின்னை விட மென்னுடைய ஸ்கின் ரொம்பவே ரஃப்பாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இந்த மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தேவைப்படுறதுல பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளால எவ்வளோ குளிர வேணா தாங்க முடியும், காரணம் இந்த ஸ்கின்னு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹேர் தான். பட் பெண்களுக்கு அப்படி கிடையாது, அவங்களால ஓரளவுக்கான குளிரை மட்டும் தான் தாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.